புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு எப்படி பூஜை பண்ணுறது, எந்த வீக் தளிகை போடலாம், Tirupathi brahmorchavam, மகாலயம் பட்சம் எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி புரட்டாசி ஃபஸ்ட் நாள் பெருமாளுக்கு பூஜை பண்ணேன். நேற்று நைட்டே பூஜை ரூம், லேம்ப்பு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். வீடு எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சுட்டேன் இன்றைக்கி சாமி கும்பிடணுன்றதுனால. சில பேர் புரட்டாசி மாதம் முழுக்க கும்பிடுறவங்களும் உண்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை மட்டும் கும்பிடுவாங்க. அது அவங்கவுங்க விருப்பம். நாங்கள் புரட்டாசி மாதம் முதல் நாள்ல இருந்து நவராத்திரி முடிகிற வரைக்கும் பூஜை செய்வோம். வெஜிடேரியன் மட்டும்தான் செய்வேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி நாலு வாரம் வருது. பெருமாளுக்கு தளிகை போடுறவங்க இந்த நாலு வாரத்தில் என்றைக்கு வேணால் தளிகை போடலாம். இந்த வருஷம் புரட்டாசி சனிக்கிழமை September twenty one, September twenty eight, October five, October twelve இந்த நாலு வாரம் வருது. இந்த நாலு வாரத்தில் உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அந்த வீக் வந்து நீங்கள் பூஜை பண்ணிக்கோங்க. செப்டம்பர் பதினெட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா மகாலய பட்சம் ஆரம்பிக்குது. இந்த வருஷம் மகாலய அமாவாசை அக்டோபர் ரெண்டாம் தேதி வருது. மகாலய அமாவாசை வழிபடுறவங்க இந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே இருக்கிற ரெண்டு சனிக்கிழமை வரும், அதை வந்து கும்பிட மாட்டாங்க. ஏன்னா முன்னோருக்கு திதி கொடுக்கறதுனால சாமிக்கும் வந்து பூஜை பண்ண முடியாது அப்படின்றதுனால பண்ண மாட்டாங்க. மகாலய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்டீன் டேஸ் நம்மளோட முன்னோர்கள்லாம் இந்த பூமிக்கு வர்றதா ஐதீகம். ஸோ தர்ப்பணம் கொடுக்குறவங்க இந்த டேஸில் வந்து தளிகை போட மாட்டாங்க. இன்னைக்கு புரட்டாசி பெருமாள் ஃபஸ்ட்டு டே அப்படின்றதுனால பெருமாளுக்கு thulasi சாத்தி நெய்வேத்தியத்துக்கு கொஞ்சம் ட்ரைடு கிரேப்ஸ், thulasi தீர்த்தம், பஞ்சபாத்திரத்தில் தண்ணி, விளக்கேற்றி வழிபட்டேன். இந்த வருஷம் Tirupathi brahmorchavam அக்டோபர் நாலில் ஆரம்பித்து அக்டோபர் டுவெல்த் முடியுது. நான் வந்து புரட்டாசி பெருமாளுக்கு வந்து தளிகைக்கு வந்து சுண்டல், கர்ட் ரைஸ், லெமன் ரைஸ், புளியோதரை, சக்கரை பொங்கல், vadai இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவேன். சில பேர் பார்த்தீங்கன்னா இலையில சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல், சக்கரை பொங்கல், அவங்களுக்கு என்னென்னலாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் வச்சு செய்வாங்க. இது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. புரட்டாசி மாதம் வர சனிக்கிழமை வழிபடுறதுனால சனி பகவானால் ஏற்படுற கஷ்டம் தீரும் அப்படின்றது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுக்க நான்வெஜ் சாப்பிடாம வெஜிடேரியன் சாப்பிட்டு பகவானுக்காக நாம் மனப்பூர்வமாக வேண்டிக்கும் போது நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்றது ஐதீகம். நான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஆரத்தி காட்டிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களால் பார்க்க முடியும். அண்ட் thanks for வாட்சிங்.